நேற்று யார் ஜாயின் பண்ணாங்க சார் நேற்று அந்த வந்து அமைப்புக்கு தலைமை ஆ ஆமாம் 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 ஏபி ஆமாம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வச்சு சரிங்க சார் சரிங்க சார் பாம்பே அங்கே நம்மளுக்கு வச்சு வெரி சார் நாமல்பட்டில் வச்சு எது எதெல்லாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி எங்களுக்கு வரீங்கன்னு போட்டு சார் எங்கள் சேர்த்து மட்டும் பார்த்து எதுவும் வரக்கூடாது சரிங்க நியூஸ் பற்றி கேள்வி கேளுங்க பட் இட்ஸ் ஃபாஸ்ட் கே சார் அந்த மாதிரி முடிச்சாலும் சார் வெரி குட் யார்கிட்ட யூனிட் ஸ்வாரி யூனிட் கொடுத்து

நீங்கள் சரி சொல்ல வேண்டியதெல்லாம் எப்படி ராஜாவை தெரியும் எப்படி இங்கிலீஷில் எப்படி போய் பார்த்தேன் என்னங்கிறதா சொல்லி காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு நான் காட்டிக்கிட்டு இங்கே எல்லாம் தைரியமாக வீட்டுக்கு வந்து பார்த்தானா இல்லை ஆப்ரேட்டர் வீட்டுக்கே நீ வீட்டுக்கு அந்த இந்த வந்து இன்ட்ராக்டிங் சரிங்க சரி <muchas> எனக்கு <muchas> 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 <muchas>